தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முக்குலத்தோர் பெண்ணுக்கு நேர்ந்த பா*லியல் கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ வைரலானது. ஒரு பெண் செருப்பை எடுத்து ஒரு ஆணை அடிப்பது போன்று ஒரு வீடியோ வைரலானது. அதாவது மதுரையில் சப்ஜெயிலராக, மதுரை சிறைச்சாலையில் சப்ஜெயிலராக இருப்பவர் பாலகுருசாமி. இவர் காவல்துறை கண்காணிப்பாளருக்கு ஓட்டுநராக பணியாற்றியவர், மேலிடத்தில் செல்வாக்கு பெற்றவர். அதை பயன்படுத்தி சிறைச்சாலையில் பல காரியங்களை சாதித்து வந்தார். அந்த சிறையில் ஒரு வங்கி அதிகாரி அடைக்கப்பட்டிருந்தார். அவரை பார்ப்பதற்கு அவருடைய குடும்பத்தினர் வந்து செல்வது வழக்கம். இவர் அவர்களை பார்த்து அந்த பெண்ணுடைய முகவரியை வாங்கி கொண்டார். அவர்கள் மதுரை பைபாஸ் சாலையில் உணவகம் நடத்தி வந்தார்கள். அடிக்கடி அங்கு சென்று சாப்பிட்டு வந்தார். சாப்பாட்டுக்கு காசு தரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அந்த ஓட்டலில் இருந்த அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த சிறுமியிடம் இந்த பாலகுருசாமி சாப்பிட்டுவிட்டு பாலியல் சீண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. அதாவது சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அந்த வங்கி அதிகாரி முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். அவர்கள் உணவகம் நடத்தி வருகிறார்கள். அந்த உணவகத்துக்கு சாப்பிட சென்ற பாலகுருசாமி அந்த சிறுமியிடம் பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக கொந்தளித்து போன அந்த சிறுமியின் தாயார் தன்னுடைய காலில் இருந்த செருப்பை கழற்றி அடிக்க ஆரம்பிக்கிறார். அருகில் இருந்தவர்கள் கூடி அவரை தாக்குகின்றனர். இந்த வீடியோ வைரலானது. ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர், ஒரு ஆதிக்க சாதியை சார்ந்தவர், மிகவும் பிரபலமானவர். அவர் பாலியல் கொடுமைக்கு ஆளாகியுள்ளார். இந்த வீடியோ வைரலானது. சிறைத்துறை விசாரித்தது. அந்த உதவி ஜெயிலர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். ஆனால் கைது செய்யப்படுவதற்கு முன்பாக அவர்களிடம் கட்ட பஞ்சாயத்து பண்ணியதாக கூறப்படுகிறது காவல்துறையிடமிருந்து. உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு தருகிறோம், இந்த வழக்கில் வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தாருடன் சமரசம் பேசியதாக கூறப்படுகிறது. அந்த குடும்பத்தினர் ஒத்துக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. அதன் பின்பே அந்த உதவி ஜெயிலர் பாலகுருசாமி போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுவரைக்கும் நடந்தது சரி. ஆனால் இனிமேல் நடந்தது என்னவென்று சொன்னால், அந்த பாலியல் சீண்டல் செய்த அந்த உதவி ஜெயிலரை அந்த பெண் தாக்கியதற்காக அந்த பெண் மீது காவல்துறை வழக்கு போட்டதாக கூறப்படுகிறது. என்ன வழக்கு என்று சொன்னால், அரசு ஊழியரை தாக்கியதற்காக அந்த பெண் மீது வழக்கு போட்டுள்ளது. அதுதான் வேதனை.
ஒரு அரசு ஊழியர்னால் என்ன வேணாலும் செய்யலாமா? நீங்கள் அரசு ஊழியர் தான். அரசு ஊழியர் அரசு வேலையை செய்ய விடாமல் தடுத்தா தான் வழக்கு போடணும். ஒரு அரசு ஊழியர் போய் ஒரு இடத்துல பாலியல் தொந்தரவு கொடுத்தாருன்னா அங்கே இருக்கவங்க அடிக்க தான் செய்வாங்க. அதுக்காண்டி அரசு ஊழியரை வந்து தாக்கியதற்காக வழக்குன்னு சொல்லி போட முடியுமா? அரசு ஊழியர் என்ன வேலை வேணாலும் பார்க்கலாமா? அவருடைய வேலை பார்க்கும்போது அவருடைய வேலையை பார்க்க விடாமல் தடுத்தா தான், அவரை தாக்கினா தான் வழக்கு போடணும். அவரே போய் ஒரு அரசுக்கு விரோதமான சட்டவிரோதமான ஒரு செயலை செய்கிறாப்புல, ஒரு சிறுமிகிட்ட போய் பாலியல் தொந்தரவு பண்ணுறாப்புல, கூட இருக்கவங்க சேர்ந்து அடிக்கிறாங்க. உடனே வந்து அரசு ஊழியரை தாக்கியதாக காவல்துறை அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இதுதான் கொடுமை. இது அங்கே இருக்கிற ஹென்றி திலீபன் வந்து எடுத்து முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அவங்க ஒரு பெண், அதை தான் பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு பாலியல் கொடுமை. ஆனால் இன்றைக்கி அந்த பெண் சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த அமைப்புகளே இந்த விஷயத்தில் தலையிடலை. அதான் வேறு விஷயம். இன்றைக்கி நான் தான் முக்குலத்தோருக்கு சமூக ஒட்டுமொத்த பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியுறாங்க ஊருக்குள்ள. அது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம்னு ஒன்று இருக்குது ராம்நாட்டில். அவனை கொள்றதுக்கு 10 கோடி தாரேன், இவனை கொள்றதுக்கு 20 கோடி தாரேன், அவனை கொண்டா 100 கோடி தாரேன் அப்படின்னு சொல்லுது. அவங்களே இந்த விஷயத்தில் வந்து தலையிடலை. ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த பெண் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாலியல் தொந்தரவு கொடுத்தவரை அடித்து காய நொறுக்கியிருக்காங்க. காவல்துறை அதுக்கு மேலே நடவடிக்கை எடுத்து அவரை போக்சோ சட்டத்தில் கைது செஞ்சுருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த பெண் மீதே காவல்துறை வழக்கு போட்டிருக்கு. அதுதான் வேதனையான விஷயம். இன்றைக்கி அரசாங்கம் எங்கே போகுதுன்னே தெரியல, சட்டம் என்ன பண்ணுதுன்னே தெரியல, தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி செய்தாங்களா என்னன்னு தெரியல. இதை முக்குலத்தோர் சமூகத்து அமைப்புகள் வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பது ரொம்ப வேதனையான விஷயம்.